எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பன்னிரெண்டு ராசிக்கு உரிய மந்திரங்கள் மற்றும் பரிகாரங்கள் அந்த வரிசையில் விருச்சிக ராசிக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து துர்க்கையை பூஜித்து வணங்கி கீழ்கண்ட ஸ்லோகத்தை பாராயணம் செய்து வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னா, தரணி கற்ப சம்பூதம் வித்யுத் காந்தி சமப்பிரதம் குமாரம் சக்திஹஸ்தம் ச மங்களம் பிரணமாமியம். இந்த ஸ்லோகம் ரொம்ப அற்புதமான அங்காரக ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை அம்மனை பூஜிக்கணும். வீட்டில் முடியலன்னா கோவிலில் போய் இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு வரலாம். இத்தனை முறை அப்படிங்கிறது இல்லாமல் உங்களால் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளவு முறைகள் இந்த ஸ்லோகத்தை செவ்வாய்க்கிழமை தோறும் சொல்லிட்டு வரணும். அன்னைய அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த ஒரு சின்ன விஷயத்தை, இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை வாழ்நாள் முழுவதும் பண்ணிட்டு வந்தால் அவர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப மேன்மை உள்ளதாக அமையும். எந்த விதமான தடங்கல்களோ சிக்கல்களோ இல்லாமல் ரொம்ப சுமூகமாக அவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. ததாஸ்து.